இசக்கிராஜா தேவர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு தேவர் சமூகமானது இருபது இருபத்தைந்து மாவட்டங்களில் இன்று த மாவட்ட தலைமை ஆட்சியர் அலுவலகத்தில் நாங்கள் தேவரின அரசாணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட தேவரின அரசாணையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனு கொடுக்க வந்துள்ளோம். இந்த மனுவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து நாங்கள் கோரிக்கையாக தேவர் சமூகமானது வைத்து வந்துள்ளது. போர்க்களங்களிலும் பூர்வக்குடி மக்களான நாங்கள் இந்த போர்க்களங்களில் இந்த சுதந்திரத்திற்காகவும் சரி பல போராட்டங்களிலும் போர்க்களத்திலும் நாங்கள் உயிரை விட்டுள்ளோம், ரத்தம் சிந்தியுள்ளோம். ஆனால் அன்றைய காலகட்டத்திலும் எங்களுக்கு தேவரினம் தேவரினம் என்பது கல்வெட்டாகவும் ஆவணமாகவும் இன்றும் உள்ளது. திருநெல்வேலி ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால் அங்கே போர்க்களத்தில் உயிரிட்ட அத்தனை மறவர்களும் தேவரினம் தேவர் சமூகம் என்ற பட்டத்தை சார்ந்தே போர்க்களத்தில் உயிரை நீத்துள்ளார்கள். ஆனால் அப்படி இருக்கையில் இந்த தமிழக அரசு நாங்கள் மன்னர்களாக இருந்து இன்று சாதாரண மக்களாக பழையக்காராக ஜமீனாக மாறி இன்று சாதாரண மக்களாக இருக்கின்ற காலத்தில் அந்த தேவரினம் என்ற தேவர் அரசாணையை எங்களுக்கு இன்று வெளியிடாமல் காலம் தாமதித்து வருகிறார்கள். இதற்கு காரணம் என்று பார்த்தால் நாங்கள் முக்குலத்தோர் சமூகம் ஒன்றாகிவிடக்கூடாது என்ற அரசியல் சூழ்ச்சியே காரணமாக அமைகிறது. இது தொடருமானால் P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கம் இன்னும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த நாங்கள் ஆயுதப்படுத்தியுள்ளோம். நன்றி.
உங்கள் பேர்?
சந்தன பாண்டியன், P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தென்மண்டல கொள்கை பரப்பு செயலாளர்.
ஆ.